Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்துருக்கேன். குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா அப்படி கொடுத்து கையில் கொடுத்துருவாரு, இந்தா வச்சுக்கோ, எப்போ வேணுமோ கல்யாணம் பண்ணிக்கோ, ஃபிக்ஸ்டு, இந்தா ஐ பிளஸ்டு. சுக்கிரன்ட்ட தான் இந்த ஆக்சிலேஷன்லாம். ஒருவேளை நம்ம கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதெல்லாம் அவர் கதை தான், இவர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு. தான் மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காதல் இணைய போகிறது. ஃபாரின் போக போறீங்க, வெளிநாட்டுக்கு போக போறீங்க, வெளிநாட்டுக்கு போறீங்க, புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது, பார்ட்னர்ஷிப். மகர ராசிக்காரர்கள் ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சமடையும் பொழுது நல்ல பார்ட்னர்ஷிப். நீங்க நீங்க உங்க போக்குல விட்டாலே நீங்க நல்லா பண்ணுவீங்க. Don't get influenced by others. நான் சொன்னது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்கள் மயில் கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. நீங்கள் ஒரு மயில். உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்திருக்கேன். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எது எதெல்லாம் நடக்கும் சார்? பன்னிரெண்டு மூன்று கூடியவர் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சரி, மூன்று கூடியவர் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். முதல்ல உச்சம் பெறுவதற்கான பலனை பார்ப்போம். அப்புறம் மூன்று பன்னிரெண்டு கூடியவர் உச்சம் பெற்றா என்ன ஆகுங்கிறத பார்ப்போம். ஸோ ஏழு கூடியவர் உச்சம் பெறும் பொழுது காதல் வருகிறது. குரு வந்து ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றா என்ன ஆகும்? குருவுக்கெல்லாம் லவ் வருமா? குருவுக்கு லவ் வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு வாத்தியார், ஒரு டீச்சர் அவர் லவ் பண்ணுறார், அது எப்படி இருக்கும்? அந்த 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 மாடியூல் எப்படி இருக்கும் என்று பார்க்கிறோம். சுக்கிரன் லவ் பண்ணார் உலகத்துக்கே தெரியும் சார். நம்ம அந்நியன் படத்தில் வர்ற ரெமோ தான் சுக்கிரன். குரு லவ் பண்ணால் எப்படி இருக்கும்? நீங்கள் உடனே அந்த தாளமுத்து நடராஜர் இதில் வந்து கவிதை எழுதுவாங்க, அந்த கவி அப்படி அப்படி யோசிக்கக்கூடாது. குருவுக்கும் லவ் பண்ண தெரியும். எப்படி என்றால், பெரும்பாலும் அரேஞ்சு மேரேஜ் பண்ணவர்கள் பெரும்பாலும் இன்னாருக்கு இன்னாருன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, அதுக்கு அடுத்த மாதம் கல்யாணம், அந்த பீரியட்ல இருக்கிறவங்க எப்படி லவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு லவ் இதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். சார் நான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன் சார், ஒரு ரெண்டு மூணு வருஷம், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம். அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க வீடு எங்கள் வீடு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் மூணு வருஷம் நல்லா பழக போகிறோம், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் நடக்கும். உலகத்தில் பெரிய பெரிய சந்தோஷமே என்னென்னா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது தான். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது உங்களுக்கான பெண் என்பது நிச்சயமாவால் அவளை நீங்கள் பார்ப்பீர்கள். குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா அப்படி கொடுத்து கையில் கொடுத்துருவாரு, இந்தா வச்சுக்கோ, எப்போ வேணுமோ கல்யாணம் பண்ணிக்கோ, ஃபிக்ஸ்டு, இந்தா ஐ பிளஸ்டு. சுக்கிரன்ட்ட தான் இந்த ஆக்சிலேஷன்லாம். ஒருவேளை நம்ம கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதெல்லாம் அவர் கதை தான், இவர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு. தான் இவ கூட தான் நீ வாழ்ந்தாகணும், இப்போ இருந்தே பழகிக்கோ. இதெல்லாம் வந்து குரு பகவான் தருகின்ற பலன். நிறைய பேர் தம்பதிகள் பிரிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில ஒன்று சேர்வதற்கான மகத்தான நேரம் இந்த நேரங்க. ஏழாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது பிரிந்த காதல் சேருகிறது. சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். இந்த பிரிஞ்சு போனவங்களுக்கு அவங்களுடைய காதலை ஏதாவது ஒரு ஞாபகப்படுத்தி விட்டா போதும், அவங்களே சேர்ந்துப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காதல் இணைய போகிறது. பிரிந்தவர்கள் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார், தீர்ப்பே வரப்போகுது. கடவுள் சொல்வதுதான் தீர்ப்பு. ஏழாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது எந்த தீர்ப்பு வந்ததோ அந்த தீர்ப்பு சொன்னவங்களே ம மகிழ்ச்சி தான் படுவாங்க. ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா யாராவது பிரியணும்னா விரும்புவாங்க, நல்லா இருப்பா சந்தோஷமா இருந்தா சொல்லுவாங்க. யாருமே அதை ஆதரிக்க மாட்டாங்க. ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சமடையும் போது எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் சார், விவாகரத்தாய் பிரிஞ்சிருப்பாங்க. திடீர்னு பழைய காதல் ஞாபகம் வந்துடும், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துப்பாங்க. இப்படிதான் பண்ணுவேன் நீ, அப்படி தான் பண்ணுவேன், பரவாயில்ல வா ஃபர்ஸ்ட்லேருந்து வாழலாம், நமக்கு தான் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அது யாரு தெரிய போகுது விடு, ஒரு செகண்டில் முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். ரொம்ப பெரிய சண்டை, அடா உடா சண்டைலாம் நடக்கும். இப்போ என்னடான்ற ஒன்றும் இல்லடா விட்றா, அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் சரியாயிடும். ஆனால் அந்த நேரமும் காலமும் வரணும். அந்த ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. ஃபாரின் போக போறீங்க, வெளிநாட்டுக்கு போக போறீங்க, வெளிநாட்டுக்கு போறீங்க. இந்த யாரடி மோகினி படத்தில் வர மாதிரி தான் இந்த தனுஷ் பண்ற அட்ராசிட்டிஸ் தான் நீங்கள் பண்ணுவீங்க. Hey teacher, you see this is my money, my dress, you know Australia, I'm going man, அதெல்லாம் பண்ணுவீங்க. ஐயோ, ஏழாம் இடத்துல நம்ம ஆளுங்க மட்டும் வெளிநாடு போயிட்டாங்கன்னா அங்கேருந்து நமக்கு ஒரு வீடியோ கால் பண்ணி, சி இதுதான் இங்கே இருக்கிற ஆல்ப்ஸ் மலை, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே டெம்பரேச்சர் மைனஸில் இருக்கு, டே வெறுப்பேத்தாதரா, நாங்களே சென்னையில் வெறுப்பேற்றணும் சார், வெறுப்பேற்றணும். ஏன்னா எவன்லாம் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சானோ அவன் முன்னாடி நீங்கள் வீடியோ கால் பண்ணி, இங்கே பார் இதுதான் மலேசியா, இங்கே பார்த்தியா இதுதான் சிங்கப்பூர், இங்கே இருக்கிற மலேசியாவுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணுறான் பாரு, அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு அது வெளிநாடுங்க, அவங்களுக்கு நம்ம வெளிநாடு. ஸோ அப்படி அப்படி புரிஞ்சுக்கணும். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ஒரே துக்கா தூக்கி மேலே வச்சுறாரு, இந்தப்பா ஜாலியாரு. பல பேர் வீட்டில் சண்டை சரியாக வருதே இந்த வெளிநாடு போகிறதுனால தான். ஓகே, ஒரு பத்து நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டு தர்றேன், சந்தோஷம். வெளிநாடு போகிறதுனால பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடுது. பல பேர் இப்போ ஃபோன்லேயே கம்ஃபர்டபுளாக லவ் பண்ணுறாங்க. நான் நேராக பார்த்தா தான் சார் சண்டை வருது, ஆனால் ஃபோனில் எங்களை விட லவ்வர்ஸ் யாருமே கிடையாது சார். ம வாழ்க்கை மாறிட்டே வருது. ஏழாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் குரு பகவான். திருமண யோகம் நடக்கிறது, வெளிநாடு செல்ல போறீங்க, புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது, பார்ட்னர்ஷிப். சார் எங்கே யார் வந்தாலும் என்னை மட்டும் ஒரு ஆளாக கண்டுபிடிச்சி ஏமாத்திரானுங்க சார், எனக்குன்னு ஒரு பார்ட்னர் வரவே மாட்டேங்கிறான். சாதாரணமாக ஒரு இட்லி கடை ஆரம்பிக்கலன்னு அவன் கூட ஏமாத்தி ஓடி போயிட்டான் சார். சில பேருக்கு ராசி என்னன்னா, அந்த ஏழு கூடையவன் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஒரு ஆளாக செலெக்ஷன் பண்ணி நீங்கள் மட்டும் என் கையில் ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு, போனஸ் வந்துருச்சு, கம்பெனிலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லியிருங்களேன். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அது பாருங்கள், ஆக்சுவலி நாங்கள் வந்து இன்ஸ்டாலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ், நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்களோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணி, யாருன்னே தெரியாதவன் அதோட போச்சு, அவ்வளோதான். ஏன்னா டெவலப் பண்ண போயிட்டுருக்கு, அது லேட்டண்ட்டாக போயிட்டுருக்கு மகன். லேட்டண்ட்டாக நீ என்னைக்கு போய் என்னைக்கு இட்லி கடையை விரிவாக்கம் பண்ணி, நம்ம நம்ம பார்ட்னர் அப்படி நமக்குன்னே வருவாங்க. நம்மளா அந்த கடையை போட்டிருந்தா கூட நல்லா பண்ணியிருப்போம். பிரச்சனை என்னவென்றால் நாம் அடுத்தவர்களை நம்பிக்கொண்டிருந்து கஷ்டப்பட்டு இனி அந்த நல்ல பார்ட்னர் கிடைப்பார். நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டாம் சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைப்போம், வந்தால் உங்களுக்கு இல்லை எனக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் போன்றவைகள்லாம் ஏற்படும். சார் என்றைக்குமே கடமையை செய் பலனை எதிர்பாராதேனா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது எப்படி கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காது? வேலை செஞ்சால் சம்பளம் தரணும்ல, அப்புறம் என்ன பலனை எதிர்பார்க்காது? சம்பளம் தரதை பற்றி கேஸ் இல்லை, கடமையை செய் பலனை எதிர்பாராதேங்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. ஒரு ராஜா ஒரு துறவியை பார்க்க போறார். அந்த துறவி அந்த ராஜாவை வரவேற்று என்ன பண்றாரு, சாப்பாடு போடுறாரு. அவங்க சமையல்காரர்களை வச்சு சாப்பாடு போடுறாரு. ராஜா ஃபர்ஸ்ட் நாள் சாப்பிட்றாரு, சூப்பராக இருக்குது சாப்பாடு, பிரமாதம். ரெண்டாவது நாள் என்ன பண்றாரு, சாப்பிட்றாரு, ஆவரேஜாக தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஆவரேஜாக இருக்குது. மூன்றாவது நாள் பிரமாதம், நான்காவது நாள் ஆவரேஜாக இருக்குது. ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன திடீர்னு விருந்தை காட்டுகிறார்கள், திடீரென்று வறுமையை காட்டுகிறார்கள், யார் இவங்க அப்படின்னு அவருக்கு ஒரு குழப்பம். துறவியை கூப்பிட்டு, என்ன ஒரு நாள் தடபுடலாக இருக்கு, ஒரு நாள் ரொம்ப சிம்பிளாக இருக்கு, சுவையுமே வித்தியாசம் தெரியுது, அது ரொம்ப சுவையாக இருந்தது, இது ரொம்ப சாதாரணமாக இருக்குது. துறவி சொன்னாராம், அந்த இரண்டு சமையல்காரங்களையும் கூப்பிட்டாராம், இங்கே பாரு, நீங்கள் ஃபர்ஸ்ட் நாள் சமைச்சார்ல அது இவர் தான், இவர் தான் அந்த செஃப், சூப்பர் சார் நல்லா பண்ணீங்க, இவர் தான் அந்த ரெண்டாம் நாள் சமைச்ச செஃப். அவர் உடனே, ராஜா வணக்கம் ராஜா, நல்லா இருக்கீங்களா, என் பேர் கோவிந்தரன் கோவிந்த்சாமி, நான் தான் உங்களுக்கு செஃப்பாக பண்ணேன், சாப்பாடு நல்லா இருந்ததா என்று கேட்டாராம். இப்போ குரு சிரிச்சுட்டே சொன்னாராம், இந்த ஃபர்ஸ்ட் சமைச்சவனுக்கு நீங்கள் ராஜானே தெரியாது, அதனால தான் அவன் நல்லா சமைச்சான், அவனோட அவுட்புட்டை காமிச்சான். இந்த ரெண்டாவதாக பண்ணான் பார்த்தீங்களா, அவனுக்கு நீங்கள் ராஜான்னு தெரியும், உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணால் அவனால் பண்ண முடியல, அவன் கவனம் செதறி போச்சு, அவன் நோக்கமெல்லாம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுல தான் இருந்ததே தவிர அவனால் அவன் வேலையை செய்ய முடியல. இதுதான் கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு சொல்றது. வந்திருப்பவர்கள் யார் என்றால் என்ன, எதிர்த்து நிற்பது ராஜாவாக இருந்தால் என்ன, ஏழையாய் இருந்தால் என்ன, என் கடன் பணி செய்து கிடப்பதே, நான் அழகான ப்ராடக்ட் யார் வந்தாலும் கொடுப்பேன். சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஆளுக்கு ஏற்ற மாதிரி இவர்கள்ட்ட இந்த அவுட்புட், இவர்கள்ட்ட இந்த அவுட்புட், இந்த இருந்து அவுட்புட் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் தப்பு. மயிலுக்கு மயில் இறகு, மயிலுக்கு நாம் வைத்த பெயர் தோகை, மயிலுக்கு அது ஒரு இறகு மட்டும்தான். மயில் மயிலுடைய தோகையை பார்த்து நம்ம பிரம்மாண்டம் நினைக்கிறோம், மயிலுக்கு இது ஆஃப்டர் ஆல் ஒரு முடிதான். ஏன்னா அது மயில். அந்த மாதிரி தான் இந்த கலைஞர்களை கலைஞர்களாக விட வேண்டும். அவர்கள் அவர்களாக பணி செய்யும் பொழுதுதான் அதற்கு ஒரு அவுட்புட் கிடைக்கும். அதே போலத்தான் மகர ராசிக்காரர்கள் ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சமடையும் பொழுது நல்ல பார்ட்னர்ஷிப். நீங்கள் நீங்கள் உங்கள் போக்கில் விட்டாலே நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. Don't get influenced by others. அதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். எதிர்த்து நிற்கிறது யாரு, பார்ட்னர்ஷிப் யாரு, என்ன, அதெல்லாம் யோசிக்காம என்னால் இது பெட்டர்மெண்ட்டாக தர முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் ஒரு கடை திறக்க போறீங்க, அது ஓஹோன்னு ஓட போகுது. மூன்று பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய ரியல் அவுட்புட்டை நீங்கள் காட்ட போறீங்க. யார் பாராட்டுன்னு பாராட்டுட்டு என்ன சார், எனக்கு ராஜாவானா வாழுற, அதெல்லாம் நடக்கும். ஸோ மகர ராசிக்காரர்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க போகிறீர்கள். ஹாப்பியாக இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாமனாருங்கிற இடத்த, நண்பர்கள்ங்கிற இடத்த, நல்ல நல்ல நண்பர்கள் வருவாங்க. உங்க உடம்ப பார்க்குறாருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் சரியாயிடும். ரெண்டாவது விஷயம், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மகர ராசிக்காரர்கள் ஒன்று ரெண்டு நல்ல பாயிண்ட்லாம் கிடையாது. புது பார்ட்னர் வரப்போறார், லவ் வரப்போகுது, கடை திறக்க போறீங்க, இன்னோவேஷன் வரப்போகுது. நான் சொன்னது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்கள் மயில் கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்க. நீங்கள் ஒரு மயில், மற்றவர்களுக்கு தான் உங்கள் தோகை பெரிது, உங்களுக்கு அது ஒரு சாதாரண ஒரு இறகு மட்டும்தான். அதனால் நீங்கள் பெரிய ஆட்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாம். உலகத்தின் மிக ஈஸியான பணி என்னன்னா என் கூட பேசுறது தான். ஸோ அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. ஃபேமிலி ஜாதகமாக கூட பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
I B C பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.